நிலாவும் சோழனும் உள்ள இருக்கும் போதே கரெக்டா சண்முகம் உள்ள வராரு. நிலா உடனே, சோழன் உங்க பெரியப்பா வராரு. என்னங்க அந்த ஆளுக்கு என்னங்க இங்க வேலை? பூட்டுன வீட்டுக்குள்ள அந்த ஆள் எதுக்கு வரணும்? இல்ல சோழன், அவரு கதவு கிட்டதான் நிக்கிறாரு, காம்பவுண்ட் கேட்ட திறந்துகிட்டு உள்ள வந்துட்டாரு, கூட இன்னொரு ஆளும் வந்திருக்காரு அப்படின்னு நிலா சொல்றாங்க. அந்த ஆளுக்கு தலையில கள்ள தூக்கி போடணும். அந்த ஆளால தானங்க நாங்க வீட்டை விட்டுட்டு எல்லாரும் நம்ம அங்க போயிருக்கோம். இன்னைக்கு இருங்க வரேன். ஐயோ சோழன் கத்தாதீங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் மெல்ல மெல்ல ஏறி வராரு. சோழன் இந்த பக்கம் வந்துருங்க, உங்க பெரியப்பா கண்ணுல படாம போயிடலாம். ஏங்க அந்த ஆளு ஏதோ ஒண்ணு மோப்பம் பிடிச்சிட்டு வருமே, அது மாதிரி மோப்பம் பிடிச்சிட்டே வந்துட்டாரு. இன்னைக்கு சத்தம் போடாதீங்க, சீல் வச்ச வீட்டுக்குள்ள போனா போலீஸ் கேசுங்க, ரெண்டு பேரையும் தூக்கி ரிமாண்ட்ல வச்சிருவாங்க. சோழன் அமைதியா இருங்க, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. சரிங்க, உங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டு நான் அமைதியா இருக்கேன் அப்படின்னு நிலாவும் சோழனும் பதுங்கி பதுங்கி இந்த பக்கமா வர்றாங்க. சண்முகம் அங்க பாத்துறாரு. ஏய் யார் பாது அப்படின்னு டார்ச் அடிச்சு பாக்கும்போது நிலாவும் சோழனும் நிக்கிறாங்க. ஏய் திருட்டு பயலே, பாத்தீங்களா பாத்தீங்களா அவன் வந்துட்டான், ஏதோ சத்தம் கேக்குதுன்னு சொல்லித்தான் நான் ஆளை கூட்டிக்கிட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சண்முகம் பேசுறாரு. யோ பெரியப்பா, ஏதாவது வாயில வந்துற போது, நானும் பேசாம அமைதியா இருந்துகிட்டு இருக்கேன், நீ ரொம்ப ஓவரா துள்ளுற. சோழன் சும்மா இருங்க சோழன். டேய் நீ எப்படா வீட்டுக்குள்ள வருவ? நான் இப்பவே போலீஸ்ல போன் பண்றேன். யோ உனக்கு என்ன கண்ணா கெட்டு போச்சு? நான் எங்கேயா வீட்டுக்குள்ள போனேன்? வெளியில தான் நிக்கிறேன். டேய் நீ இங்க கூட வரக்கூடாதுடா, எப்படா நீ இங்க வருவ? யோ நீ மட்டும் கேட்ட திறந்துட்டு இம்புட்டு தூரம் வந்திருக்கிற. நான் எங்க வீடு, நாங்க குடியிருந்த வீடு, சின்ன வயசுல இருந்து இங்க இருந்து தான் வளர்ந்திருக்கேன், இந்த வீட்டு வாசல் கூட நான் வரக்கூடாதா அப்படின்னு சோழன் கேக்குறாரு. டேய் அதான் போலீஸ் உங்களை துரத்தி அனுப்பிச்சிட்டாங்களடா, இனிமே இந்த வீடு உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சண்முகம் பேசுறாரு. நிலா உடனே, ஏன் ஏன் கிடையாது? இது இவங்களோட வீடு, இவங்க தாத்தா அப்பாவுக்காக எழுதி வச்ச வீடு, ஏன் கிடையாது? அப்படிலாம் பேசாதீங்க அங்கிள் அப்படின்னு நிலா சொல்றாங்க. ஏய் நான் இப்பவே போலீஸ்க்கு போன் பண்றேன். என்னடா என்ன நினைச்சு வந்தீங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க. நான் உன் பொண்டாட்டி வேற பேசுது. ஏன்யா அந்த பொண்ணு பேசுறதுக்கு என்ன, என் பொண்டாட்டி நல்லாவே பேசும் அப்படின்னு சோழன் சொல்றாங்க. உடனே பக்கத்துல இருக்க ஆள்கிட்ட, ஏய் என்னப்பா இன்னி யாரத்துல எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இங்க வந்திருக்கீங்க? யோ நீ வேற கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, அவன் வீட்டுக்குள்ள போயிருப்பான்யா, பின்னாடி போய் பாத்துட்டு வா, கதவு பூட்டி இருக்கா திறந்திருக்கான்னு. நான் இப்பவே போலீஸ்க்கு போன் பண்றேன், திருட்டு பய சீல் வச்ச வீட்டுக்குள்ள வந்திருக்கான் பாரு அப்படின்னு சண்முகம் போனை எடுக்கும்போது சோழன் உடனே, ஐயோ என்னங்க இந்த ஆளு போன் பண்றானா? யோ போலீஸ கிலீஸ கூப்பிட்ட அவ்வளவுதான் பாத்துக்க, நீ ஓவரா தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சோழன் கத்துறாரு. நிலா உடனே, சோழன் அமைதியா இருங்க, பண்ணுங்க, நீங்க போலீஸ கூப்பிடுங்க. நீங்க கூப்பிடுறீங்களா நானே போலீஸ கூப்பிடட்டுமா? இந்த வீடு சோழனுக்கும் அவங்க அப்பாக்கும் சொந்தமானதுன்னு பத்திரம் கிடைச்சாச்சு, உயில் எங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு நிலா சொல்றாங்க. சண்முகம் ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போயிடுறாரு. ஆ கிடைச்சிருச்சா? யோ யோ அப்படின்னு கூட வந்த ஆளை கூப்பிடுறாரு. அந்த ஆளு வேகமா ஓடி வந்து, இல்லங்க கதவெல்லாம் திறக்கல, அப்படியே பூட்டி தாங்க இருக்கு அப்படின்னு அந்த ஆளும் சொல்றான். பத்திரம் கிடைச்சிருச்சா? எப்படி கிடைச்சிச்சு? எப்படி கிடைச்சிச்சு? பொய் சொல்றீங்களா? ஏங்க பத்திரம் கிடைச்சிருச்சு, இவங்க வீட்டுக்குள்ளதான் இருந்துச்சு, நேத்து தேடல, இன்னைக்கு தேடணும், கிடைச்சிருச்சு. எப்படி கிடைக்கும்? அதெல்லாம் கிடைச்சிருக்காது, நீ பொய் தானே சொல்ற, இந்த திருட்டு பயலோட சேர்ந்த இவன் பொண்டாட்டி தானே, அதனால் நீ பொய் தான் சொல்லுவ அப்படின்னு சண்முகம் சொன்ன உடனேயே சோழன் கோபத்தோட, யோ என்ன பத்தி என்ன வேணா பேசு, ஆனா என் பொண்டாட்டிய பத்தி பேசாத அப்படின்னு சண்முகத்தோட சட்டையை பிடிக்க போறாரு சோழன். நிலா இந்த பக்கம் தடுத்து நிறுத்த, அந்த பக்கம் சண்முகத்துக்கு கூட வந்தாலும் அவரு தடுத்து நிறுத்துறாரு. சோழன் சும்மா இருங்க சோழன், நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. என்னங்க என்னங்க அந்த ஆள் ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான், நீங்க சும்மாரு சும்மாருன்றீங்க. சோழன் சும்மா இருங்க சோழன், போலீஸ கிளீச கூப்பிட்டு போறாங்க அப்படின்னு நிலா ரொம்ப மெதுவா காதுல சொல்றாங்க. சண்முகம் உடனே, டேய் விடுறா, நான் இப்ப போலீஸ கூப்பிடுறேன், என் சட்டையை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டானா இவன், இந்த வீட்டுக்குள்ள வந்ததே தப்பு, இதுல என் சட்டையை வேற பிடிப்பியா அப்படின்னு சண்முகம் ஓவரா சத்தம் போடுறாரு. நிலா உடனே, ஏன் இப்ப சத்தம் போடுறீங்க, போலீஸ் தானே, போன் பண்ணி கூப்பிடுங்க, இல்ல நான் கூப்பிடுறேன், எங்க கிட்ட உயில் இருக்கு. என்னம்மா பொய் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்க, பொய்ய திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாகாது, அது எப்படி உன்கிட்ட இருக்கும், உங்ககிட்ட எல்லாம் இருக்காது, இருந்திருந்தா நேத்தே காட்டியிருப்பார்ல, அதான் என் தொம்பி இருந்தான்ல அவன் காமிச்சிருப்பான்ல அப்படின்னு சண்முகம் சொல்லும்போது, அதான் நான் சொன்னேன்ல நேத்து கிடைக்கல இன்னைக்கு கிடைச்சிருச்சுன்னு, ஏன் ரொம்ப பேசுறீங்க மா, அதெல்லாம் கிடைச்சிருக்காது, டேய் நீ போலீஸ்க்கு போன் பண்ணுடா, நான் இப்பவே கூப்பிடுறேன், இவனெல்லாம் சும்மாவே விடக்கூடாது, பொய்க்கு மேல பொய் பேசிக்கிட்டு இருக்கான், எதுக்கு இங்க வரைக்கும் வந்திருக்காங்க அப்படின்னு சண்முகம் கத்தும் போது, வரட்டும் வரட்டும் என்கிட்டதான் இருக்கு, இந்தா சோழன் வச்சிருக்காரே அப்படின்னு நிலா சொல்றாங்க. சோழன் உடனே, ஏங்க என்ன மாட்டி விடுறீங்க, என்கிட்ட இல்லையே. சோழன் அந்த பேப்பரை பத்திரமா வைங்க, போலீஸ் வந்தவொடனே காட்டணும் அப்படின்னு நிலா சொல்றாங்க. பேப்பரா? பேப்பர் எப்படி உங்ககிட்ட வந்திருக்கோம், அதெல்லாம் இருக்காது. டேய் இந்த புள்ள என்னையவே ஏமாத்தலான்னு பாக்குது, எப்படி இந்த பிள்ளைகிட்ட இருக்கும் அப்படின்னு சண்முகம் கேட்கும்போது கூட இருக்க ஆள் கேக்குறாரு, ஏன்னு ஒருவேளை அவங்க வீட்டு பத்திரத்தை எடுத்திருப்பாங்களோ, ஓட்ட பிரிச்சுட்டு உள்ள இறங்கி இருக்கலாம்ல. டேய் அப்படியே உள்ள இறங்கி இருந்தாலும் இங்க எந்த பொருளும் இல்ல, உயிலையோ பத்திரத்தையோ எடுத்திருக்கவே முடியாது. ஏன் ஏன் எடுக்க முடியாதுன்னு சொல்றீங்க, அதெல்லாம் சோழன் எடுத்துட்டாரு அப்படின்னு நிலா சொல்லும்போது, என்னம்மா எப்படி எடுக்க முடியும், அந்த பத்திரம் தான் என்கிட்ட இருக்குல்ல, அப்புறம் எப்படி இவன் எடுக்க முடியும், எத்தனை ஓட்டை பிரிச்சுக்கிட்டு உள்ள இறங்குனா கூட அதெல்லாம் எடுக்கவே முடியாது. எப்படி எப்படி சொல்றீங்க, நான் என் வீட்டு பத்திரத்தை பட்டா போடும் போதே அந்த உயில் என்கிட்ட தானே இருந்துச்சு, அந்த உயில் என்கிட்ட இருக்க தைரியத்துல தானே நான் போலீஸ கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சண்முகம் சொல்றாரு. அடி சக்க, ஓ உங்ககிட்ட வச்சுக்கிட்டு எங்களை மொத்தமா ஏமாத்தி சொத்தை எடுத்துக்கலான்னு பாக்குறீங்களா பாவம் எங்க அங்கிள், அவர் எவ்வளவு கஷ்டப்படுறாரு, நாலு பசங்க இருக்காங்க, அவங்கள போய் நீங்க ஏமாத்துறீங்களே அப்படின்னு நிலா கத்துறாங்க. மா போமா மொத வெளியில, தோ நீங்க பேசின எல்லாத்தையும் என் போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். சோழன் நீ போலீஸ கூப்பிடு, இப்ப வரட்டும் போலீஸ், கண்டிப்பா உயிலும் பத்திரமும் இவங்க கிட்டதான் இருக்கு, ஒளிச்சு வச்சுக்கிட்டு எங்களை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க, என் மாமனார் பேர்ல தான் சொத்து இருக்குன்னு நான் பேசுவேன் அப்படின்னு நிலா சத்தம் போடுறாங்க. அதுக்குள்ள சோழன் போன் பண்ற மாதிரி போனை எடுக்கிறாரு. டேய் டேய் என்னடா பண்ற, அதெல்லாம் போன் பண்ணக்கூடாது அப்படிங்கும் போது சோழன் சேரனுக்கும் பாண்டியனுக்கும் கால் பண்ணி, டேய் உடனே எங்க வீட்டுக்கு வாங்கடா அப்படின்னு கூப்பிட்டுறாங்க. எல்லாம் விழுந்தடிச்சு சேரன், பாண்டியன், நடேசன், பல்லவன்னு எல்லாரும் வந்துடுறாங்க. ஏய் என்ன என்ன பஞ்சாயத்துங்க, ஏமா நீ இங்க வந்த அப்படின்னு நடேசன் கேக்கும்போது, அங்கிள் உயிலும் வீட்டு பத்திரமும் இவர்கிட்ட தான் இருக்கு, நீங்க ஏன் சும்மா வந்தீங்க, போலீஸ கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது, ஏய் போலீஸ் அதெல்லாம் போலீஸ் எல்லாம் ஒண்ணுமில்ல, என்கிட்ட வீட்டு பத்திரம்லாம் ஒண்ணுமில்ல அப்படின்னு சண்முகம் உளர்றாரு. அண்ணன் என்ன உளர்ற, என் மருமக படிச்சது பாத்தியா, உன் வாயால உண்மைய வர வச்சிருச்சு, அது எப்பேற்பட்ட புள்ள தெரியுமா உனக்கு அப்படின்னு நடேசன் பேசுறாரு. டே போடா இழிச்சவாயா, என்னடா என்கிட்ட பத்திரம் இருக்குன்னு சொல்லிட்டா நான் எடுத்து கொடுத்துருவேனாக்கும், நான் அதெல்லாம் கொடுக்க மாட்டேனே, அதை எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும், நீங்க போலீஸ கூப்பிடுங்க அப்படின்னு நிலா சொல்றாங்க. போலீஸ அந்த ராத்திரியிலேயே வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. என்னங்க உங்களோட பெரிய அக்கப்போரா போச்சு, என்ன இந்த வீட்டுக்கு தான் சீல் வச்சாச்சுல்ல, அப்புறம் என்ன திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது நிலா சொல்றாங்க, சார் எங்க வீட்டு பத்திரம் இவர் வீட்டுலதான் இருக்கு, இவர் வாயால சொன்னாரு அப்படின்னு நிலா ஸ்ட்ராங்கா சொல்றாங்க. இல்ல சார் அதெல்லாம் நான் சொல்லல, அதெல்லாம் சொல்லல, இந்த பிள்ளை பொய் சொல்லுது, என்கிட்ட எல்லாம் ஒண்ணும் இல்ல. இல்ல சார் வீட்டு பத்திரமும் உயிலும் என்கிட்டதான் இருக்குன்னு இவர் சொன்னாரு, நானும் என் போன்ல அதை ரெக்கார்ட் பண்ணிருக்கேன், நான் இதை வாங்க சார் நான் உங்ககிட்ட காமிக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்லும் போது சண்முகம் அப்படியே பம்முறாரு. ஒருவேளை இந்த புள்ள நான் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிருக்குமோ அப்படின்னு நம்பி போலீஸ் சண்முகத்தை அதட்டி கேக்குறாங்க. அது வந்து அது வந்து சார், அப்போ உங்ககிட்டதான் இருக்கா, எதுக்கியா அந்த ஆளுக்கு சேர வேண்டிய சொத்தை நீ அபகரிக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி போட்டு வாங்குறாங்க. எங்க உன்கிட்ட இருக்க உயிலையும் பத்திரத்தையும் எடுத்துட்டு வா அப்படின்னு அதட்டின உடனே சண்முகம் வேகமா போய் அவங்க வீட்டுல இருக்கிறத எடுத்துட்டு வந்துட்டாங்க. சோழன் கேக்குறாரு, என்னங்க எப்படிங்க ஒரு நிமிஷத்துல அவர் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிட்டீங்களா, நீங்க ரொம்ப ஸ்பீடுங்க, உங்களை மாதிரி தாங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, ஐயோ சோழன் சும்மா இருங்க, நான் ரெக்கார்ட் எதுவுமே பண்ணல, சும்மா போட்டு வாங்கினேன், அவரை பயமுறுத்துறதுக்கு அப்படி சொன்னேன், கரெக்டா அவரும் உளறிட்டாரு, என்கிட்ட இருக்குதுன்னு நம்பி தான் உளறிட்டாரு, அதனாலதான் அந்த பத்திரத்தை எடுத்துட்டு வந்துட்டாரு. நேத்து நைட்டு நம்ம ஹோட்டல்ல ரூம் எடுத்து தங்கியிருந்தோம், இன்னைக்கு விடியற காலையில நம்ம வீட்டுல, அதுவும் சொந்த வீட்டுல நம்ம இருப்போங்க, இனிமே இந்த வீட்டை பத்தி யாரு எதுவுமே பேச முடியாது, இந்த வீடு நம்மளோட வீடு அப்படின்னு நிலா பேசுறாங்க. பார்த்தா பொழுதும் விடியுது. நடேசன் சொல்றாரு, மா நீ சொன்ன வார்த்தை சரிதாம்மா, பொழுது விடிஞ்சிருச்சு, நம்மளுக்கும் வாழ்க்கை வெளிச்சம் வந்துருச்சு. கஸ்தூரியும் சண்முகமும் ஏமாந்து போன மாதிரி முகத்துல கரிய பூசிக்கிட்டு அப்படியே நிக்கிறாங்க. சோழனும் நிலாவும் அவ்வளவு கொண்டாட்டத்தோட அந்த வீட்டுக்குள்ள ஒன்னா கால் அடி எடுத்து வச்சு உள்ள போறாங்க. எல்லாரும் வாங்க வீட்டுக்குள்ள போகலாம் அப்படின்னு சொல்லும்போது நடேசன் சொல்றாரு, ஏ இருங்க இருங்க, என் மருமக இந்த வீட்டை மீட்டு கொடுத்துருக்கா. டே சோழா, மருமக கைய பிடிச்சு நீங்க ரெண்டு பேரும் முதல் கால் எடுத்து உள்ள வச்சு போங்கடா, இந்த வீட்டுக்கே வெளிச்சம் உண்டாக்குன புள்ளடா இது அப்படின்னு சொன்ன உடனேயே சோழனும் நிலாவும் வலது காலை எடுத்து வச்சு முதல் அடி உள்ள எடுத்து வச்சு உள்ள போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜோடியா போறது ரொம்ப நல்லா இருக்கு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.